வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சனி ஞாயிறு எங்களுக்கு சூப்பராக போச்சு. அக்கா மாமா வந்து கோவிலுக்கு போனாங்க. அவங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கு இல்லையா, பேர் பேத்தி பிறந்திருக்காங்க. அதனால் நைட் தங்கணுன்ட்டு கோவில் போனாங்க. அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு பெரியாண்டவர் கோயில் போனாங்க. அப்புறம் மலையனூர் அங்காளம்மன் கோயில் போனாங்க. அப்படியே போஸ்டில் திருவண்ணாமலையும் போனாங்க. நிறைய பேருக்கு பெரியாண்டவர் கோயில் தெரியாது இல்லைங்களா? நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. திருக்கழுக்குன்றத்துலேருந்து திருநிலைன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெரியாண்டவர் கோயில் கண்டிப்பாக கிடச்சிரும். நிறைய பேருக்கு குலதெய்வம் இவங்க இருப்பாங்க, ஆனால் கோயில் தெரியாது. கண்டிப்பாக இந்த கோவிலில் போய் கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவில் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இடம்லாம் வேறு லெவலில் இருக்குது. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்த்தேன், நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே அச்சரப்பாக்கம் போனோம். அச்சரப்பாக்கத்துலேருந்து கீழவே பார்த்தீங்கன்னா நடுப்பழனி முருகன் கோவில் சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க. மலேசியா முருகன் போலவே கோல்டு முருகர் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வச்சிருக்காங்க. ஆனால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி, சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் இது ஃபஸ்ட்டு சில கருவறை பார்த்தீங்கன்னா நம்ம படி ஏறி போகணும். படி ஏறி உள்ளே போனீங்கன்னாக்கா அதாவது அந்த அந்த கல் நார்மல் கல் இல்லைங்க, அந்த பச்சை மரகதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கல்லால் தான் அந்த சாமி இருக்காரு. சூப்பராக இருக்காருங்க. பழனி முருகர் போலவே இருக்காரு, செம்மையாக இருக்காரு. உள்ள நிறைய உற்சவர் சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தா மாதிரி சாமியெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வெயிலில் போனதால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் வெய்ய தார போங்க, நல்லா இருக்கும். அந்த கோவிலோட உள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அறுபடை முருகர் கோவிலோட சிலைகளையும் அழகாக சிற்பமாக வடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு ஏற்றுறது இதெல்லாம் பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. அங்கே பைரவர் கூட நிறைய சுற்றிட்டே இருக்குதுங்க. நாய்க்குட்டிங்க தாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போட்டுட்டு வரலாம். அது மேலவே தான் இருக்குது. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. மேலேருந்து நீங்கள் அங்கே சுற்றி பார்க்க சொல்ல அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் அறுபடையும் அழகாக அங்கே பார்த்துட்டு வரலாம். அழகாக சுற்றி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே ஏற்றி அழகாக கட்டியிருக்காங்க. கோவில் உள்ளவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் நாங்கள் இதாங்க ஃபஸ்ட் டைம் போனோம். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன். எடுக்கும்போது எனக்கு தெரியாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. ஆனால் எடுத்துட்டேன். சரி, எடுத்ததை வீணாக்க வேணாம், நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக போவீங்க இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த சம்மர் லீவுக்கு கண்டிப்பாக இந்த கோவில் போயிட்டு வாங்க. நீங்கள் எங்கன்னா போகணுன்னா போங்க, ஆனால் இந்த கோவில் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. நம்ம மலேசியா போய் பார்க்க முடியாத முருகனை நம்ம இங்கே கண்டிப்பாக பார்க்கலாம். இவர் தாங்க பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேர் சேர்ந்த மாதிரி இருக்காங்க. நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறது. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. அங்கே சாமியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கீழே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் பிரச்சனையே இல்லை. ஆண்கள் கழிவறை பெண்கள் கழிவறைன்னு சொல்லிட்டு அங்கங்கே கட்டி வச்சிருக்காங்க. அது இல்லாமல் அன்னதானம் ஃபுல் டே அன்னதானம் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக தான் போனோம். அதனால் நாங்கள் சாப்பிட்டு கிப்பிட்டு போனதால் பார்த்துட்டு ஒரே ஒரு தட்டு பிளேட் புளி சாதம் வாங்கி எல்லாரும் ஒரு வாய் சாப்பிட்டு வந்துட்டோம். பாருங்க, பைரவருங்க சுற்றிட்டே இருக்காங்க. பிஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போட்டு வரலாம். வயிறார அந்த நாய்ங்க சாப்பிடும். அதெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. நல்லா இருக்க கோயில் சூப்பராக இருக்குது. அங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஏறி தான் சாமி பார்த்தோம். ஸ்டெப்ஸ் ஏறிட்டு நம்ம கோல்டன் முருகரை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டவுன் மாதிரி போகுதுங்க. அந்த டவுனில் தான் நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் போக சொல்ல சரியான வெயிலுன்றதுனால எங்களால் முடியலங்க, நடந்து கூட போக முடியல, அவ்வளோ வெயில். எல்லாம் செருப்பை வேறு வண்டியிலே விட்டுட்டு போயிட்டோம் நாங்கள். கோவில்ன்றதுனால நடக்க முடியல, எல்லாம் ஓடணும், அவ்வளோ வெயிலுங்க. சரி வெயில் என்ன பண்ணுறது, நம்ம சாமியை பார்த்தாகணும் இல்லைங்களா. அப்புறம் கடகடன்னு இறங்கி ஓடின பிறகு சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது, தண்ணி. அதை கடகடன்னு எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் அந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. எல்லாருமே ஜூஸு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடித்தாங்க. குடிச்சிட்டு அங்கேருந்து சைடில் அப்படியே லெஃப்ட் சைட்லேயே போனீங்கன்னா முருகர் இருக்காருங்க. நாற்பது அடியில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது படி வச்சு அழகாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்லாம் கீழே இருக்குது. அந்த கல் வச்சு மேலே பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க போல். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கல்லாச்சும் எடுத்துகிட்டு போய் வையுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் ஒரு கல், ரெண்டு கல், அஞ்சு கல் அந்த மாதிரி தூக்கிட்டு போய் வச்சுட்டு வந்தோம். நம்மளால் நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவின்னு பார்த்தீங்கன்னா அந்த கல் எடுத்துகிட்டு போய் வைக்கிறது. நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சோம், நம்ம வச்ச கல் அங்கே கட்டுறாங்கன்றப்ப அது ஒரு ஆனந்தம் தானேங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த முருகர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். முகமே பார்க்க சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகு. முகம் அப்படியே நல்ல அழகு. முருகரே அழகுன்னு தான் சொல்லுவாங்க. அழகுக்கு பிறந்தவர் தான் அவர். அறிவு அழகு எல்லாமே அவருக்கு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நிஜமாவே சொல்கிறேன், முருகர் வேற லெவல். அவர் முகம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது, அவ்வளோ அழகு. ஆனால் வெயில் தாங்க தாங்க முடியல. அங்கேருந்து நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணோம்னா, என் அப்பன் திருவண்ணாமலையார் தாங்க பார்க்க போனோம். அந்த என்ட்ரன்ஸ் போக சொல்லவே வேற லெவல். ஆனால் எங்களுக்கு தெரியுங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முடிஞ்சு போச்சு, சித்ரா பௌர்ணமி முடிஞ்சு போச்சு, பிரதோஷம்லாம் முடிஞ்சு போச்சு, கண்டிப்பாக ரஷ் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே போக சொல்ல நாங்கள் செம ஜனத்தில் மாட்டிட்டு முழிச்சோங்க. அதனால இந்த வாட்டி கொஞ்சம் உஷாராகவே பிளான் போட்டு போனோம். போனாக்கா என்ட்ரன்ஸ் எடுத்துட்டு அப்படியே நம்ம திருவண்ணாமலை ஜோதி ஏற்றுவாங்க இல்லைங்களா, மலை, அந்த மலை தாங்க. நல்லா அந்த மலையெல்லாம் வீடியோ எடுத்துட்டு வழியில் அந்த கோவில் கிட்ட போக சொல்லவே உங்களுக்கு தேர்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. கூண்டு வச்சு தான் வச்சிருக்காங்க. ரெண்டு சின்ன தேர், ரெண்டு பெரிய தேருங்க. செம்ம பெருசு பெருசு. அதான் சின்ன தேருன்றாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெருசு பெருசாக தான் இருந்தது. அங்கேருந்து அப்படியே கோபுரத்தை எடுத்துட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே போனோம். போக சொல்லவே நம்மளுக்கு நாம அந்த பட்டெல்லாம் போடுறாங்க. குட்டி குட்டி பசங்கங்க பத்து ரூபா தான் கொடுத்தா அது சரி அது போட்டுட்டோம். போட்டுட்டு தேங்காய் பூ பழம்லாம் எல்லாரும் ஒரே ஆள்கிட்ட வாங்க வேணாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட வாங்கணும். எல்லா வயசானவங்களா இருந்தாங்க, அதனால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட வாங்கணும். நாலு பேரும் பிழைக்கணும் இல்லைங்களா, அதனால வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துகிட்டு போனோம். அங்கே இருக்க வயசானவங்களுக்கு ஒரு பேக்கெட் பிஸ்கெட்லாம் கொடுத்தோம். கொடுத்துட்டு என்ட்ரன்ஸ் தாங்க சிவ சிவா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அந்த கிழக்கு கோபுரம் வாசல் வழியாக போக சொல்ல ஐயோ சூப்பராக இருந்ததுங்க. போனோம், கோவில் ரொம்ப காலியாக இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே அழகாக நம்மளுக்கு பெரிய குளம் இருக்குது, நிறைய ஷாப்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணணும்னா கூட இங்கே பண்ணிக்கலாம். ஆனால் கோவில் உள்ள போயிட்டு வந்து பண்ணுங்க. எல்லாத்தையும் வாரிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். எல்லாமே சாமி சிலைங்க இருக்குது, நிறைய குங்குமம், இந்த காவி பவுடர், கயிறுங்க எல்லாமே இருக்குது. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர சொல்ல அழகாக வாங்கிக்கலாம். ஆனால் நான் போக சொல்லவே எடுத்துட்டேன். ராஜகோபுரம் என்ன அழகு தெரியுங்களாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, வாசல்லேயே அந்த விளக்கு ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, பிளாஸ்டிக் போட்டு எல்லாம் எரிச்சிடுறாங்க. மக்களால் போகவே முடியலங்க, ரொம்ப கஷ்டம். அனல் பயங்கரமாக அடிக்குது. அந்த மாதிரி ஏற்றாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அங்கே இருக்கவங்க அந்த வேலை செய்கிறவங்களாம் அணைச்சிட்டே இருக்காங்க. ஆனால் அணைக்கவே முடியல அவங்களால. அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை அணைச்சாங்க. கற்பூரத்தை அப்படியே எல்லாம் கவரோடு போட்டு ஏற்றிடுறீங்க. கொஞ்சம் பாருங்க, பார்த்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தானங்க பார்த்து நடந்துக்கணும், மக்கள் தான் பார்த்து நடந்துக்கணும். நம்மளே இப்படி பண்ணாக்கா அங்கே இருக்க எல்லாருக்கும் தானங்க அது ஆபத்து. விளையாட்டு விஷயம் இல்லை இல்லைங்களா நெருப்புன்றது. எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கற்பூரம் ஏற்றுறவங்க கரு கவரெல்லாம் பிரிச்சுட்டு ஏற்றுங்க. அப்புறம் கியூவில் தாங்க போகணும். நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். ஏன்னா ஃப்ரீ தரிசனமே நம்மளுக்கு ரொம்ப காலியாக இருந்தது, எங்கேயும் நிற்கலாம் இல்லை, டேரெக்டாக போயிட்டே இருந்தோம். அப்படியே குளத்தையும் நம்ம வீடியோ எடுத்தோம். செம்ம பெரிய குளம், சூப்பராக அங்கே வாத்து கொக்கெல்லாம் வளர்க்குறாங்கங்க, அதெல்லாம் இருக்குது.
பக்கத்துலேயே அன்னதானம் மண்டபங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்னதானம் பண்ணுறாங்க. அங்கேயும் நாங்கள் சாப்பிட முடியல, ஆனால் காலியாக தான் இருந்தது. நாங்கள் சாப்பிடல, தான் சாப்பிட்டு போயிட்டோம். அப்புறம் போய் சிவனடியாரை பார்த்துட்டு நல்லபடியாக அவரை வேண்டிட்டு, திருவண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் நல்லபடியாக நாங்கள் வேண்டிட்டு என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு வெளியே வந்துட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து எங்கங்க எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் தாங்க போய் பார்த்தோம். என்னன்னு சொல்கிறதுங்க, விடிகாலையிலே குளிச்சுட்டு நைட் தங்கிட்டோம், காலையில் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு எங்கள் அம்மாவை போய் பார்த்தாச்சு. எனக்கு எந்த குறைனாலும் அவங்ககிட்ட தான் போய் சொல்லுவேன். எது சொன்னாலும் எனக்கு நடத்தி கொடுத்துருவாங்க. எனக்கு குலதெய்வம் முருகர் தான். நான் கும்பிடுவேன், முருகரை விழுந்து விழுந்து கும்பிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக அவரையும் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனாலும் எனக்கு தாய் வீடுன்னு கேட்டிங்கன்னா என் எங்கள் அம்மா அங்காளம்மா தான் நான் சொல்லுவேன். மலையனூர் தான். எந்த ஒரு குறைனாலும் அவங்கள மனசார சொன்னாக்கா அப்படியே அப்படியே எனக்கு ஒரு நிம்மதியே கிடச்சிடும். எனக்கு எனக்கு எல்லாமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு அங்கே கும்பிட்டுட்டு வெளியே வந்தோன்னே கூழெல்லாம் விற்றாங்க, வளையல் விற்றாங்க. வளையல் வாங்கினோம், கூழ் வேண்டோம், கூழ் வாங்கி குடித்தோம். அப்புறம் சுற்றி போடுறவங்க நிறைய பேர் சுற்றி போட்டுக்கிட்டு வந்தாங்க. திருநங்கைங்க நிறைய பேர் அங்கே நின்று சுற்றி போடுறாங்க. திருங்க திருநங்கை கையால் சுற்றி போட்டுங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும், கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு நாங்கள் நல்லபடியாக வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் தரிசனம். மலையனூரில் கொஞ்சம் ஜனம் இருந்தது. ஆனால் சாமி நாங்கள் ஃப்ரீயாக தாங்க பார்த்தோம். சாமி பார்க்க ரொம்ப ஃப்ரீயாக விட்டாங்க. என்னால் காலையில் எடுக்க முடியல. நாங்கள் சாமி பார்த்து வெளியே வந்த பிறகு தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு ரொம்ப சூப்பர் தரிசனம். மூணு கோவில் நாலு கோவிலுமே நாங்கள் நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு டைம் இருக்கப்ப கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. மலையனூரில் போய் வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க, வீட்டில் பிரச்சனை ப்ராப்ளம் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். நம்பி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோட அனுபவ ரீதியாக நிறைய நான் நான் நன்மைகளை அனுபவிச்சிருக்கேன். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவங்க அவங்க. நாங்கள் சூப்பராக போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். Thank you.